வணக்கம். ஒரு சின்ன ஒரு பட்டிமன்றம் தான். கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளெல்லாம் நம்ம வேணும்னு வச்சுக்கலாமா இல்லை வேண்டாமா அப்படிங்கிறது தான் தலைப்பு. இப்போ ரெண்டு பேர் வந்து அதுக்கான இது சொல்கிறாங்க. வாங்க அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத பார்ப்போம். முதல்ல அண்ணன் தம்பியெல்லாம் விட்டு கொடுக்காதீங்க, என்றைக்குமே அவங்க அந்த உறவு நமக்கு தேவை, அதனால் அவங்கள எப்போவுமே நம்ம வச்சுக்கணும், என்ன பிரச்சனை வந்தாலும் அவங்கள விட்டு கொடுக்கக்கூடாது, அந்த மாதிரி வந்து சொல்கிறதுக்குன்னு ஒரு சகோதரி வராங்க. அவங்க பேசுகிறத கேட்போம்.
உலகத்துல யாரை வேணாலும் விட்டு கொடுங்க, ஆனா கூட பிறந்தவங்களை என்னைக்குமே விட்டு கொடுத்துறாதீங்க. இன்னைக்கு நிறைய புது உறவுகள் உங்க வாழ்க்கையில வந்திருக்கலாங்க. அன்பு பாசத்தை பல மடங்கு உங்ககிட்ட கொடுக்கலாம். ஆனா கூட பிறந்தவங்க மாதிரி உண்மையான அன்பை யாராலுமே கொடுக்க முடியாது. முகத்துக்கு முகம் பார்த்து ஏசிடலாம், திட்டிடலாம். ஆனா ஏதாவது ஒண்ணா துணிச்சு கொடுத்து அவங்கள தான் இருக்கும். நாளைக்கு நாள் உறுதி கிடையாது. திடீர்னு சண்டை போட்டுக்கிறோம், அடிச்சுக்கிறோம், வார்த்தையை மாத்தி நொடி ஏதாவது ஒண்ணு ஆயிருச்சுன்னா, யாரே போயிட்டாங்கன்னா எப்படி உட்காந்து அழுவீங்களா? வந்து மறுபடியும் பேசுங்க, என்னை மன்னிச்சுங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. அதனால இந்த கசப்பான நினைவுகள் உங்க மத்தியில போய்கிட்டு இருக்கா, தூக்கி போடுங்க. எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். ஒரு நிமிஷம் உட்காந்து கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. ஒற்றுமையா சேர்ந்து எவ்வளவு நல்ல விஷயங்களை பத்தி பேசியிருந்திருப்போம், உட்காந்து சிரிச்சிருந்திருப்போம். அதுக்கு முன்னாடி இப்ப நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தூசி மாதிரி தூக்கி போடுங்க. இந்த ஒரு ஜென்மம் மட்டும்தான் இந்த பிறப்புகள் எல்லாமே. அடுத்த ஜென்மம்ன்றது யாருக்குமே உறுதி கிடையாது. குடும்பத்துக்குள்ளே அடிச்சுக்கிட்டா என்னங்க ஆகுறது? நம்ம பெத்தவங்க மனசு எவ்வளவு பாடுபடும், அதே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு மன்னிப்போம், மறப்போம். என்ன நடந்திருந்தாலும் பரவாயில்லைங்க. வெளியாளுங்க நம்மள செய்யறதை விடவா நம்ம கூட பிறந்தவங்க நம்மள செஞ்சிட போறாங்க? பரவாயில்லைங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாரா இருந்தாலும் சரி, இந்த நிமிஷத்துல பேசாம இருக்கலாம். மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தை கேட்டு மறுபடியும் பேச தொடங்குங்கள். ஏன்னா அடுத்த நிமிடமும் அடுத்த நொடியும் நமக்கு உறுதி கிடையாது.
இப்போ சகோதரன் சகோதரிகள் எல்லாத்தையும் விட்டு கொடுக்கக்கூடாது, அவங்க கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இது பண்ணிக்கணும், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்கள நம்ம வச்சுக்கணும், அவங்க தப்புன்னா பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசியிருந்தாங்க. இப்போ அதெல்லாம் அவங்க தேவையே இல்லை, அவங்க நீங்கள் எவ்வளோ தான் பாசமாக இருந்தாலும் அவங்கள வந்து உங்களை அவாய்ட் பண்ணிட்டு போகும்போது நீங்கள் அவங்கள வந்து ரொம்ப நீங்களாக வந்து விரும்பிட்டு இருக்கீங்க, நீங்களாக வந்து வேணும் வேணும்னு ஏன் நினைக்கிறீங்க, வேணாண்டு ஒதுங்கி போகிறவங்கள விட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்னொரு சகோதரி வராங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத கேட்போம். சரிங்க.
யாரை வேணாலும் விட்டு கொடுங்க, கூட பிறந்த பிறப்புகளை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது அன்புக்காக எங்களுக்கு தான் வலிக்குது, உறுத்துது. ஆனா சில உடன் பிறந்த ஜென்மங்கள் இருக்கிறாங்க. 17 வருஷமா, 15 வருஷமா, 20 வருஷமா கூட பிறந்தவ உயிரோட இருக்காளா, எப்படி இருக்கா, ஒரு ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு நம்மள நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருக்காளா, அழுதுகிட்டு இருக்காளா, துடிச்சுக்கிட்டு இருக்காளான்னு கூட தெரியாம தான் சாப்பிட்டு தான் வாழ்ந்து தான் வாழ்க்கையை மட்டுமே யோசிச்சு தான் புருஷன் தான் பிள்ளைங்க தன் வாழ்க்கை தன் கௌரவம். இல்லைங்கிறீங்களா? இல்லைன்றீங்களா? எல்லாருக்கும் அமைஞ்சிடாதுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவு எல்லாருக்கும் அமைஞ்சிடாது. எப்படி அம்மா அப்பாவோ அதே மாதிரி தான் கூட பிறந்தவங்களும் இருக்காங்க. அண்ணே அண்ணே அண்ணேன்னு அத்தனையும் வழிச்சு எடுத்துட்டு போறவங்க, தங்கச்சி தங்கச்சி தங்கச்சின்னு தடவி கொடுத்தே வாங்கிட்டு போறவங்க, அக்கா அக்கா உன்னை விட்டா எனக்கு யாருக்கான்னு அப்படியே ஒன்னும் தெரியாத மாதிரி புடுங்கிட்டு போறவங்க, தம்பி நீ இல்லைன்னா எனக்கு வேற யாருடா அப்படின்னு கேட்டு தம்பி தலையை தர வராங்க. எத்தனை பேர் இருக்காங்க. ஒன்னே ஒண்ணுங்க, அன்புதான் எல்லாமே. அன்பு இருந்தா போதும்னு போறோம் பாருங்க, நம்ம தான் இழிச்சவாயி. மித்தபடி நம்ம காட்டுற அன்பை அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு இடிக்கிற உரல் கல்லுல இருந்து இடிஞ்சு போன மண்ணு பூமியை கூட நோண்டி எடுத்துட்டு போறாங்க பாருங்க, அவங்க தான் இன்னைக்கு நல்லா இருக்காங்க.
இப்போ ரெண்டு சகோதரிகளும் பேசி முடிச்சிட்டாங்க. இப்போ நடுவராக இருந்து தீர்ப்பு சொல்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ என்ன இந்த பிரச்சனையை உங்கள் கையிலே நான் ஒப்படைச்சிடுறேன். நீங்களே இதுக்கான ஒரு தீர்வு சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.